ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான ஒரு குழம்பு தான் செய்ய போகிறோம். அது என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா வெங்காய குழம்பு. தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு, வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ நாம் இந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஹைலைட்டே இந்த வந்து சின்ன வெங்காயம் தான். இதில் நம்ம எந்த காயும் போட போகிறதில்ல, வெங்காயம்தான் இதில் ஹீரோ ஹீரோயின். கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். வெங்காய குழம்புக்கு வெங்காயம் அதிகம் வதங்க தேவையில்லை. இப்போ வந்து மீன் குழம்புக்கு வந்து வெங்காயம் கிடக்கிறதே தெரியக்கூடாது. ஆனால் வெங்காய குழம்புக்கு வெங்காயம் கிடக்கணும், அதாவது தெரியணும். அதனால் ரொம்ப வதக்க வேண்டாம். இந்த வெங்காயம் வந்து ஒவ்வொரு குழம்புக்கும் ஒவ்வொரு மாதிரி நம்ம வெட்டணும், அப்போ தான் அது வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இந்த மாதிரி வெங்காய குழம்புக்கு வெங்காயத்தை உரித்து ரெண்டு ரெண்டாக வெட்டணும். அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்க உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காரக்குழம்புன்னு ஒரே தான் சொல்லி முடிச்சிடுறாங்க. ஆனால் ஒவ்வொரு குழம்பும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்குது. வெங்காய குழம்பு வேறு மாதிரி இருக்கும், புளிக்குழம்பு வேறு மாதிரி இருக்கும். ஆனால் சில பேர் வந்து ஒரே தான் காரக்குழம்பு அப்படின்னு சொல்லி இது வந்து தனித்தனியே டேஸ்ட்டை கொடுக்கக்கூடியது. ஆனால் பொதுவாக நம்ம வந்து காரக்குழம்புன்னு சொல்கிறாங்க. ஆனால் தஞ்சாவூர் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும். மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதோட குழம்பு மசாலாவும் சேர்த்துக்கலாம். நாம் வைக்கிற குழம்பு பக்கத்து வீடு வரைக்கும் மணக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அந்த வதக்குறதுல தான் இருக்குது. தாளிப்பு முக்கியமாக தாளிப்பு, அந்த தாளிப்பில் தான் வாசனையே இருக்குது. நிறைய பேர் நினச்சிப்பாங்க, ஒருவேளை அவங்க வந்து வாசனை பொடி போடுறாங்களோ அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. ஏன்னா நம்ம வைக்கிற குழம்பு வாசிக்க மாட்டேங்குது, அவங்க வீட்டில் வைக்கிற குழம்பு வாசிக்குது அப்படின்னா ஒருவேளை அவங்க வந்து அந்த வாசனைக்கு வாசனை பொடி எதுவும் போடுறாங்க போல் அப்படின்னு நினச்சிப்பாங்க. ஆனால் அது கிடையாது. நம்ம இந்த இருக்கிற இந்த தாளிப்பு தான். இதை வந்து நம்ம கரெக்டாக செஞ்சோம் அப்படின்னா பக்கத்து வீடு என்ன, பக்கத்து தெரு வரைக்கும் மணக்கும்.
இப்போ நம்ம புளி கரைசலை சேர்த்துக்கலாம். இந்த புளி வந்து நம்ம தக்காளியை வதக்கிட்டோம் இல்லையா, அதனால் புளியை வந்து கம்மியாக சேர்த்துக்கிட்டால் போதும், ரொம்ப சேர்க்க தேவையில்லை. இப்போ நம்ம வந்து புளி தக்காளியை வந்து நம்ம அப்படியே, அதாவது வதக்காமல் அப்படியே போட்டோம் அப்படின்னா நீங்கள் புளியை கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இதுதான் ட்ரிக்கு. அடுத்து அரைச்ச தேங்காய். இந்த தேங்காயில் பார்த்திங்கன்னா நான் சோம்பு வச்சு அரைச்சிருக்கேன். அதாவது யாருமே வந்து எதுவும் இந்த இது மாதிரி சொல்ல மாட்டாங்க. இந்த வெங்காய குழம்புக்கு இப்படி தான் செய்யணும். இப்படி சேர்த்தோம் அப்படின்னா தான் அந்த குழம்பு வந்து ருசியாக இருக்கும். அதாவது சாம்பாருக்கு வந்து சீரகம் சேர்க்கணும், இந்த மாதிரி வெங்காய குழம்புக்கு சோம்பு வச்சு அரைக்கணும். நம்ம வந்து கிரேவிக்கும் வந்து, அதாவது சிக்கன் மட்டன் கிரேவிக்கும் வந்து சோம்பு தான் வச்சு அரைப்போம். ஆனால் இதுக்கும் நம்ம வந்து சோம்பு வச்சு அரைச்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும், வாசனையாக இருக்கும். அந்த சோம்பு தான் வந்து அந்த சுவையை வந்து இன்னும் கொஞ்சம் கூட்டுறதுக்கு காரணம் இந்த தேங்காய். இப்போ இதில் வந்து நம்ம எந்த காயும் போடலை, ஆனால் செம்மையாக இருக்கும். அவ்வளோதான். இது வந்து ஒரு 10-15 நிமிஷம் கொதிச்சா போதும். அம்மியில் அரைச்சி குழம்பு வைங்க, சூப்பராக இருக்கும். மிக்சியில் அரைக்கிறத விட அம்மியில் அரைச்சி வச்சோன்னா தனி ருசி தான். குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்ல வாசனையாகவும் இருக்குது. ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். சுட சுட சாதம் போட்டு சாப்பிட்ணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். சூடாக சாப்பிடணும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும்.